ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வல்லாரக்கீரையை வச்சு ஒரு கூட்டு தான் ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணணும்னு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நமக்கு அடுப்பு தேவையில்லை, நெருப்பு தேவையில்லை, எண்ணெயும் தேவையில்லை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். அதுக்கு நான் என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னா, ஒரு ரெண்டு கட்டு வல்லாரக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்னதாக க நல்லா அலசிக்கிட்டு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு பவுலில் தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் சின்ன உள்ளி ஒரு கால் கிலோ சின்ன உள்ளி எடுத்து நல்லா நைஸாக மெ வெட்டி வச்சுருக்கேன். தக்காளியும் அதேமாதிரி நல்லா சின்னதாக பொடுசாக வெட்டி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் காரத்துக்கு கொஞ்சம் பெப்பர் இதுவும் சால்ட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா அந்த கீரை வெட்டி வச்சுருக்கிறதுல போட்டுக்கலாம். தக்காளி, சின்ன உள்ளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் அந்த கீரையில் போட்டுக்கலாம். போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு இது எப்படின்னா நல்லா நம்ம எந்த அளவுக்கு கையை வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணுறதுல நல்லா நசுக்கி மசிச்சு விடுற மணிக்கு நல்லா பண்ணணும். தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு போகிற அளவுக்கு நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அந்த கீரையும் இதாகும், அந்த சின்ன வெங்காயமும் நல்லா இதாகி வரும், தக்காளியும் நல்லா மசிஞ்சிரும், பச்சை மிளகாய் எல்லா டேஸ்ட்டுமே அதில் இறங்கிரும். தேங்காய் வந்து நம்ம லாஸ்ட்டாக போட்டால் போதும். அப்புறம் கொஞ்சம் பெப்பரும் அதில் கொஞ்சம் நம்ம க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். இதுவும் காரத்துக்கு தான். பெப்பர் ரொம்ப நல்லது, இப்போ இருக்கிற சளி இதுகளுக்கு நல்லது. அதனால் அதுவும் போட்டுட்டு கொஞ்சம் நான் ரோஸ் சால்ட்டும் இதில் நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் பச்சை மிளகாய் ரெண்டு தான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். பெப்பர் காரம் உங்களுக்கு நல்லா தூக்கலாக பிடிக்குன்னா நல்லா போட்டுக்கோங்க. அப்புறம் நல்லா கையை கழுவிட்டு நான் சொன்ன மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா கையால் மசிச்சதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக தேங்காய் போட்டால் போதும். தேங்காய் வேண்டாம் அப்படிங்கிறவங்க, உங்களுக்கு விருப்பம் இல்லை தேங்காய் போட வேண்டாம் ஒரு மாதிரி இருக்கும்னா போடாதீங்க. ஆனால் தேங்காய் போட்டால் இன்னும் செம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து பருப்பு சாதம், ரசம், வெரங்கறி, வெந்தய குழம்பு எல்லா இதுக்குமே இந்த கீரை வந்து எடுத்துக்கலாம். வல்லாரக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது, உங்களுக்கு தெரியும். ஞாபக சக்திக்கு நல்ல ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு சாதத்தோட போட்டு பசைஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நம்ம ஆயில் எதுவுமே ஊற்ற வேண்டிய தேவையில்லை. அடுப்புலையும் நம்ம சமைக்க வேண்டாம். எல்லாமே பச்சை காய்கறிகள் சாப்பிடணுன்னு தான் சொல்கிறாங்க. அதுமாரி சின்ன உள்ளிலாம் ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி. நான் அதனால் எல்லாமே இப்படி போட்டு செஞ்சுருக்கேன். இப்படி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உப்பு கரெக்டாக போட்டிருக்கேன். போட்டு அதை லைட்டாக டேஸ்ட் பண்ணிவிட்டு இது நம்ம சா சாப்பிட்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னே செஞ்சு வச்சுருங்க. செஞ்சு வச்சு அது ஒரு ஆஃப் அன் ஹவராவது கொஞ்சம் நல்லா அந்த இதில் இருக்கிற சாறு எல்லாமே அந்த கீரையில் இறங்கணும். நல்லா அந்த கீரையில் இறங்குறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே அந்த பொரியல் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த கீரை செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.